திரைப்பட இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம் வாருங்கள். திரைப்பட இயக்குனரும் சமூக ஆர்வலருமான திரு மோகன்ஜி அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி என்பது அண்மையில் வந்தடைந்திருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன என்பது குறித்து காவல்துறை தரப்பில் முழுமையான விளக்கத்தை கொடுக்கவில்லை. மேலும் அவர்களுடைய குடும்பத்தார் தரப்பிலிருந்து கூறியதாவது, என்ன காரணம் என்று சொல்லாமல் என்னுடைய கணவரை கைது செய்து விட்டார்கள், அவர் எங்கே இருக்கிறார் என்கிற தகவல் கூட தற்போது எங்களுக்கு முழுமையாக கொடுக்கப்படவில்லை. என்னுடைய கணவருக்கு ஏதும் நடக்கக்கூடாது என்று அவருடைய இல்லத்தரப்பில் அவருடைய துணைவியார் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து பாஜகவினுடைய பிரமுகர் அஸ்வத்தாமன் அல்லிமுத்து அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்தில் இயக்குனர் மோகன்ஜி அவர்களை திட்டமிட்டு காவல்துறை கைது செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது. எங்கே இருக்கிறார் என்கிற தகவலை கூட குடும்பத்தாருக்கு கொடுக்காமல் இருக்கிறார்கள். இந்த அரசினுடைய இந்த தன்மை என்பது கண்டிக்கத்தக்கது என்று அவரும் அவருடைய பதிவில் தெரிவித்திருக்கிறார். காவல்துறையினுடைய தரப்பில் என்ன செய்தி வரும் என்பது குறித்து எல்லோரும் பெரும் எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். அவ்வப்போது அண்மை தகவலை உங்களிடத்தில் பகிர்வதற்கு தயாராக இருக்கிறேன். பார்ப்போம் நடப்பது என்னவென்று.